Hello friends, welcome to happy gardening channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா சாந்தி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். சாந்தி அம்மா வாதியார் சோலைவனம் குழுவின் தலைவி கொளத்தூர் சாந்தி சேகர் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வரும்போதே நம்மளை சிரித்தபடியே வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அடினியம் பூக்கள் முகமலர்ச்சியோட சாந்தி அம்மா போலவே நம்மளை வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக மலர்ந்து சிரிக்கிறாங்க. சாந்தி அம்மாவுடைய கலை நயத்தை இதுலேயே பார்த்துடுவீங்க. எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக தேடி பிடிச்சி அடினியம் பூக்கள்லாம் வாங்கி வளர்த்து வராங்க பாருங்களேன். இவங்க தோட்டத்தை ஃபுல்லாகவே அடினியம் பூக்கள் தான் இருக்குது. அதுவும் சிங்கிள் ஃபெட்டலும் அடுக்கு அடுக்கு பூக்களும் இருக்குது. கிராஃப்டடும் பண்ணியிருக்காங்க இவங்க. அதுவும் வளர்ந்த பிறகு ஒரு வீடியோ பண்ணி போடணும். எப்படியெல்லாம் இருக்குது பாருங்களேன். இது காகித பூச்செடி பக்கத்தில் மரமாக வளர்ந்துட்டுருக்கு. கீழே பாருங்களேன், அடினியமுடைய கேட்டக்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு அது எவ்வளோ வருட செடின்னு சொல்லிட்டு. ரொம்ப காலமாகவே அடினியம் தான் வச்சுருக்காங்க இவங்க. காய்கறியெல்லாம் வச்சுருக்காங்க, ஆனால் பூக்கள் மேலே ரொம்ப காதல் சாந்தி அம்மாவுக்கு. நம்ம வந்து ஷோகேஸில் வைக்கிற பொம்மையெல்லாம் இவங்க செடிகளுக்கு அழகுபடுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதுக்கு கீழே ட்ரெயின் செல் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃப்ளோரெல்லாம் வீணாகாமல் போக, தண்ணி நிற்காமல் இருக்க ட்ரெயின் செல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணாதான் தண்ணி நிற்காமல் ஃப்ளோர்லெல்லாம் உறிஞ்சப்படாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து பெருக்கி எடுக்கிற மாதிரி அழகாக ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே பிவிசி டோர் ஸ்லாப் அந்த மாதிரி வச்சு அழகாக நேர்த்தியாக அடுக்கியிருப்பாங்க. அதனால அவங்க வந்து கார்டனை வந்து எப்போவுமே க்ளீனாக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போவுமே க்ளீனாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அவங்களுக்கு நமக்கு வந்து ஃப்ளோர் ஒரு இடமும் வீடு ஒரு இடமும் மாடி தோட்டம் ஒரு இடமும் இருக்கும். இவங்களுக்கு அப்படி கிடையாது. தோட்டமும் வீடும் ஒன்றாவே அமைஞ்சிருக்கு. அது பெரிய லக்கு அம்மாவுக்கு. அவ்வளோ அழகாக வீட்டில் சமைச்சிக்கிட்டே கார்டனையும் பார்த்துக்குவாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே வந்து கார்டன்லேயும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இந்த வேலையும் பார்ப்பாங்க. ஒரு டீ போட்டாங்கன்னா கார்டனில் வந்து உட்காந்துக்கிட்டு கார்டனை ரசிச்சுக்கிட்டே டீ குடிக்கலாம். அந்த அட்மாஸ்பியர் இருக்குது பாருங்கள், செமங்க. அங்கேருந்து வெளியவே வர முடியாது நம்மளால். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கார்டனும் வீடும் ஒன்றா அமைஞ்சிருக்கிறது. அதனால அவங்களுக்கு அந்த கார்டனை விட்டு வெளியே வரத்துக்கே பிடிக்காதுன்னுவாங்க. வீட்டில் வேலை இருக்கோ இல்லையோ கார்டனில் தான் நிறைய வேலை செய்வேன் அப்படின்றாங்க. அதனாலேயே அந்த இயற்கையினுடைய ஆர்வம் பாருங்களேன், அவங்களுடைய ஆர்வத்தை பாருங்கள். கலை நயத்தோடு அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். டைம் ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே 24 ஹவர்ஸில் தூங்குற நேரம் தவிர அவங்க தோட்டத்தில் தான் இருப்பாங்க போல். எனக்கும் இந்த மாதிரி அமையணும்னு பெரிய ஆசை. எப்படின்னா வீடும் தோட்டமும் ஒன்றா இருக்கணும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். இவ்வளோ அழகாக நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். இது இட்லி பூ என்ட்ரன்ஸில் இந்த பக்கமாக இருக்குது. எல்லாரையுமே வரவேற்கிறதுக்கு பூக்கள் செடி தான் நிறைய வச்சுருக்காங்க. இது ப்ளுமேரியா ஒயிட் கலர் பூ.
இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதுக்கடுத்து இங்கே கீழெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அடினியம் செடி, குரோட்டன்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. இது எல்லோ கலர் பூ. இதெல்லாம் பூக்கள்லாம் எதுக்குன்னா தேனீகள் அதிகமாக வரும், வண்டுக்கள் வரும். காய்கறிக்கு செடிகளுக்கு பூக்கள் வந்து மகரந்த சேர்க்கை கொடுக்கறதுக்காக, இந்த வண்டெல்லாம் கவர்றதுக்காக பூக்கள் நிறைய இருக்குது. க்ளீனாக இருக்குது பாருங்கள் தோட்டம் பாருங்கள். ஒரு இலை தழை கூட செதறி இல்லாமல் நல்லா இருக்குது பாருங்கள். அவங்களுடைய உழைப்பு இதிலேயே தெரியுது பாருங்கள். தோட்டம் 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 தான். அவங்க குழந்தைகள், இவங்க எல்லாமே அவங்களுடைய குழந்தைகள்னு தான் சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் இது வந்து பார்க்கும்போது இவங்களை விட நம்ம கம்மின்னு தான் சொல்லலாம். ஒரு புலி பாருங்களேன், யாரையோ பார்த்துக்கிட்டு முறைச்சிக்கிட்டு இருக்கு. செடிக்குள்ளே கவனிச்சிங்களா? இருங்க காட்டுறேன். இங்கே ஒரு ஆடு நிற்கிதா, அதை தேடி ஒரு புலி அங்கே நிற்கிற மாதிரியே இருக்குது பாருங்களேன். அது பாருங்களேன், செமையாக இருக்குல்ல. அந்த புலி ஆடை பார்க்குற மாதிரியே வச்சுருக்காங்க. அவங்க கலை நயம் பாருங்கள் எப்படி இருக்குது. இதெல்லாம் அடினியம் தான். செமையாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு புத்தர் வந்து தவம் செய்வார் பாருங்களேன். அள்ளி தொட்டிக்கு எதிர்க்க தவம் செஞ்சிட்ருக்காரு. ஜேட் பிளான்ட்டு அழகாக இருக்கு இல்லையா? அந்த அள்ளி தொட்டிலையும் ஒரு பறவை உட்காந்துருக்கு பாருங்க. இருங்க திரும்பியும் காட்டுறேன். அள்ளி தொட்டியில் பறவை இருக்குது, பட்டு வந்திருக்கு பாருங்க அள்ளி தொட்டிலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அது ஒன்றும் இதை பாருங்களேன், பறவை, அந்த தண்ணிக்குள்ளே பறவை இருக்குது. இதெல்லாம் குரோட்டன்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கலர்ஃபுல்லாக இல்லை இந்த குரோட்டன்ஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி இன்னும் அழகுபடுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. செமையாக இருக்குது பாருங்கள். க்ளீன் க்ளீன் க்ளீன், அவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். சுற்றி தான் போடணும், அம்மாவுடைய கார்டனுக்கு சுற்றி போடணும். நீங்கள்லாம் கண்ணு வச்சிடாதீங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பூ வந்து மதுகாமினி ஒயிட் கலர் பூ. இது லில்லி தொட்டி. இங்கே பாருங்கள் மதுகாமினி, அவ்வளோ ஸ்மெல்லுங்க, செம்மையாக இருக்கும் அந்த பூ. இது வந்து தொங்கும் தொட்டியில் மணி பிளான்ட் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கத்திரி இருக்கும் பாருங்கள், அது விதைக்காக விட்டுருக்கேன்னு சொன்னாங்க. செம்மையாக இருக்கும். அது பாருங்கள், விதைக்காக விட்டுருக்காங்க. தோட்டம் எல்லாமே ஃபுல்லாக காமிச்சாச்சு உங்களுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை மரம் இன்னும் நிறையவே இருக்குது. கோழி கொண்டை பூ, செவ்வந்தி எல்லாமே. செவ்வந்தி கட்டிங்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட பூத்து முடித்த உடனே இந்த மாதிரி கட்டிங்ஸ் போட்டு வச்சுருவாங்க. அப்போ தான் அழகாக பஞ்சாக வரும். கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது நல்லா வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வைப்பாங்க. சின்ன தொட்டியில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் பெருசில் மாற்றிடுவாங்க பெரிய தொட்டியில்.
அழகாக இருக்குங்களா தோட்டம்? பார்த்துட்டிங்களா? செமையாக இருக்கா? எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே ஒரு பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டே இருந்தது, அதை தான் எடுத்தேன். இது செவ்வந்தி கட்டிங்ஸ் தான் இதுவும். இங்கெல்லாம் காலி தொட்டியெல்லாம் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இப்போ ஆடிப்பட்டம் வருது இல்லைங்களா, அதுக்கு விதை போட்டு நாற்று நடுறதுக்காக தான் வச்சுருக்காங்க. சேரை கூட விடலைங்க, சேரில் கூட செடி வச்சுருக்காங்க பாருங்கள். காகித பூ அழகாக சூப்பராக அலங்கரிக்குது தோட்டத்தை. உயரமாக இருக்காங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்டன் டூர் முடிஞ்சுது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.